BNS சட்டத்தை பற்றி பார்த்துட்டு வர்றோம். இந்த செஷனில் நம்ம பார்க்க போகிறது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது பழைய சட்டத்தில் பல இடங்கள்ல இருந்தது, அதெல்லாம் எடுத்து ஒரே சாப்டரில் இப்போ கொண்டு வந்து வச்சுருக்காங்க. பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள்னு அந்த சாப்டரை இப்போ பார்க்கலாம்.
இந்த செஷனில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை பார்க்க போகிறோம். இது பாலியல் குற்றங்கள், sexual offences அப்படின்னு சொல்லுவோம். இல்லை செக்ஸுவல் அஃபென்ஸ் இல்லாத சில விஷயங்களும் கூட இந்த சாப்டரில் வருது. இது சாப்டர் 5 அப்படிங்கிறத பார்ப்போம். இது ரேப்புன்னா என்ன அப்படிங்கிறத எல்லாம் டிஃபைன் பண்ணுவாங்க. இது ஆரம்ப காலங்களில் ரேப்புங்கிறது பெனட்ரேட்டிவ் செக்ஸ், அதாவது ஆணுறுப்பும் பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு போனாதான் அது rape அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பின்னால் அதை மாற்றிட்டாங்க. இதில் 2013 நிறைய மாற்றங்கள் வந்துச்சு. அப்போது என்ன செக்ஷனில் என்ன சொல்லுதாங்க அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணியிருக்கு. 63ல் குற்றத்தை மட்டும்தான் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. A man is said to rape, commit a rape அப்படின்னு. இங்கே ஒரு மனிதன் தான் செய்ய முடியும், ஒரு பெண் இந்த அஃபென்ஸுக்குள்ளே கொண்டு வர முடியாது. இதில் என்ன சொல்லுவாங்க, 4 விதமான செயல்களை சொல்லுவாங்க. Penetrates his penis, inserts to any extent any object, manipulates any part of the body, applies his mouth. இந்த 4 செயல்களை கீழே சொல்லி இருக்கக்கூடிய 7 விதமான சூழ்நிலைகளில் செய்தால் அது rape அப்படின்னு. ஃபர்ஸ்டில் என்ன சொல்லுவாங்க, penetrates his penis to any extent to the vagina, mouth, urethra, anus of woman or make her to do with him or any other person. அல்லது அந்த பெண்ணை அப்படி செய்ய வைக்கிறது. Penetrates his penis to any extent முன்னால் இல்லை அப்படின்னு இருந்தது. இது எனி எக்ஸ்டென்ட்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. அது அல்லாது பெண்ணுறுப்பு அல்லாமல் எல்லாமே வாயில் சேர்த்துருக்காங்க, பெண்ணுடைய ஆனஸை சேர்த்துருக்காங்க, இதெல்லாம் சேர்த்துருக்காங்க. இதில் 2013க்கு பின்னால் வந்த விஷயங்களை எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தது inserts to any extent any object or a part of the body. அதாவது இந்த 2013 அந்த நிர்பயா கேஸில் பெண் உறுப்புலாம் ஒரு இரும்பு கம்பியை கொண்டு போய் சொருகுனான். அந்த மாதிரி சூழ்நிலை வந்ததுனால எனி ஆப்ஜெக்ட்னு வைக்காங்க, or any part of the body not being a penis. அதாவது ஆண் உறுப்பு இல்லாமல் ஒரு விரலை வச்சா கூட any part of the body, அதுவும் கூட rape அப்படின்னு இதில் கொண்டு வரலாம். அந்த இதில் செய்த மாதிரி ஒரு இரும்பு கம்பியை குத்துனாங்க, அதுவும் கூட rape அப்படின்னு இதுக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுக்காக any object or any part of the பாடிங்காங்க. மூணாவது manipulates any part of the body so as to cause penetration to the vagina. இவன் உடலுறவு கொள்வதற்கு தயாரிப்பதற்காக ஏதாவது அவள் பாடியை தொட்டால் கூட அதுவும் கூட ரேப்பில் வரும். உதாரணத்துக்கு அவளுடைய மார்பகங்களை பிடிச்சாங்கன்னு வை, டு காஸ் பெனட்ரேஷன், இவன் ஆணுறுப்பை பெண்ணுறுப்பில் செய்ததுக்காக penetration into the vagina, any part of the பாடியை பிடிச்சா கூட ரேப்புன்னு வரும். அடுத்தது applies his mouth to the vagina, anus, urethra. பெண்ணுடைய பெண்ணுறுப்பில் இவனுடைய வாயை வச்சாலே அதுவும் கூட ரேப்புன்னு வருது. இப்படி நாலு விதமான சூழ்நிலை கொண்டு. அப்போ ரேப்புங்கிறது ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் சேருவது மட்டும் இல்லை, ஒரு விரலை வச்சாலும் வருது, ஒரு பொருளை வச்சாலும் வருது, இவன் வாயை வச்சாலும் வருது. அப்படிங்கிற அளவில் இது 2013க்கு பிறகு இந்த rape வந்து ரொம்ப எக்ஸ்டெண்டடாக மாற்றி கொண்டு வந்துட்டாங்க. இது அப்போ நாலு சூழ்நிலையை பார்த்துட்டோம். முதல்ல சொன்னது அவனுடைய ஆண் உறுப்பு, ரெண்டாவது any part of the body or object, மூணாவது உடம்பை ஏதாவது ஒன்றை தொடுதான், நாலாவது வாயை உபயோகிக்கும் அப்படிங்கிறத செய்தாங்க. இனி 7 விதமான சூழ்நிலைகளில் வரும். அகெயின்ஸ்ட் ஹெர் will, அவளுடைய விருப்பத்துக்கு எதிராக, அவளுக்கு இஷ்டம் இல்லை, விருப்பத்துக்கு எதிராக, அல்லது அவளுடைய கன்சென்ட் இல்லாமல். ஒன்று அவள் விருப்பம் மறுக்கா இவன் செய்துட்டான், கொண்டு போயிட்டான், அல்லது அவளுடைய கன்சென்ட் இல்லாமல். ஏன் கன்சென்ட் இல்லாமல் சொல்லுவாங்க? சில இடங்களில் கன்சென்ட் கொடுத்தா அது not to be treated as a consent. ஒரு பயமுறுத்தல் வழி ஒரு கன்சென்ட் வாங்கினான் அப்படின்னா அது கன்சென்ட் இல்லை. ஒரு 18 வயசுக்கு கீழேன்னா அது கன்சென்ட் இல்லை. அப்படி உள்ள சூழ்நிலையில் it is done without her consent, அல்லது வித் ஹெர் கன்சென்ட் அவள் சம்மதிக்கா, ஆனால் அது எப்படி அந்த சம்மதம் வருது? Putting her any person under fear of death or hurt. நீ என் கூட வரலன்னா உன் பிள்ளைய கொன்றுவேன் அல்லது காயப்படுத்துவேன், பயமுறுத்தி கன்சென்ட்டை வாங்கினான் அப்படிங்கிறது மூணாவது. நாலாவது with her consent when the man makes it. அவனுக்கு தெரியும் he is not her husband, அவளுடைய கணவன் அல்லன்னு அவளுக்கு தெரியும், இருந்தாலும் அவளை நம்ப வச்சிருந்தான் இவன் அவன்தான் கணவன், நான் உன்னுடைய கணவன் அப்படின்னு காட்டிட்டு இவங்க ரெண்டு பேரும் இன்டர்கோர்ஸ் பண்ணாங்கன்னா அது rape. உதாரணம் சொல்லணும்னா ஒரு சரியான முறைப்படி ஒரு திருமணம் நடக்கலைன்னா இந்த சட்டப்படி அது திருமணம் அல்ல. அவன் நினச்சிக்கிட்டா அது சரியான முறையில் நடந்திருக்கு நம்ம கணவன் மனைவின்னு. அப்போ இவன் எப்படி நம்ப வைக்க நான் உன்னுடைய கணவன் அப்படின்னு. உதாரணம் ஒரு கோயிலில் கூட்டு போய் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அது சட்டத்தால் அனுமதிக்கப்படலை.
ரெக்கார்டு இல்லை, அது திருமணம் இல்லை. அப்படிங்கிற சூழ்நிலையில் நான் உன்னுடைய கணவன் அப்படின்னு அவளை ஏமாற்றி உடலுறவு கொண்டால் அதுவும் கூட rape. With her consent. ஆனால் அவள் என்ன செய்தா? பைத்தியக்காரமாக இருக்கா, அன்சவுண்ட் மைண்ட், அல்லது போதையில் இருக்கா, or intoxication or the administration by him personally or any other person, மயக்க மருந்தில் இருக்கா, இந்த மாதிரி சூழ்நிலைகளில் அவளுடைய கன்சென்ட்டை வாங்கினாங்கன்னா அதுவும் கூட செல்லாது. With or without consent when she is under the age of 18 years. 18 வயசுக்கு கீழே போனால் அது கன்சென்ட்டே இல்லை. அதனால் with or without consent. When she is unable to communicate consent, அவள் மயக்கத்து நிலையில் இருக்கான்னு வைங்க, கம்யூனிகேட் பண்ணவே முடியலை, அப்படி உள்ள சூழ்நிலையில் இருந்தால் அதுவும் கூட rape. பின்ன வெஜினா அப்படின்னா என்னங்கிறத சில விஷயங்களை சொல்லுவாங்க. மெடிக்கல் ப்ரொசீஜருக்கு எக்ஸப்ஷன் கொடுக்காங்க. இன்னொன்று புதுசாக சொல்லுது, sexual intercourse or sexual act by a man with his own wife, the wife not being 18 years is not rape. 18 வயசுக்கு கீழே உள்ள ஒரு பிள்ளையை கல்யாணம் முடிச்சான்னா அவன் கணவன் மனைவியும் ஒன்று சேர்றது கூட rape தான். 18 வயசுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் அது rape இல்லை அப்படிங்கிறத எக்ஸப்ஷன் 2ல் சொல்லுவாங்க. இதுதான் ரேப்புடைய டெஃபனிஷன். இது நிறைய தீர்ப்புகள் வருது. ரேப்புங்கிறது ஃபிசிக்கல் அசால்ட்டு நிறையா சொல்லுவாங்க. இந்த செயல்கள் நம்ம பார்த்தோம், 4 விதமான செயல்களை சொல்லுதோம். ஒன்று வந்து ஆணுறுப்பு சார்ந்தது, 2 any object or any part, மூணாவது ஏதாவது ஒரு உடம்பை தொடுதது, நாலாவது வாய் உபயோகிக்குது அப்படின்னு இருக்குது. இது 7 விதமான சூழ்நிலைகளை பார்க்கும். ஒன்று, அவளுடைய விருப்பத்துக்கு எதிராக விருப்பம் இல்லாமல் சம்மதம் இல்லாமல் சம்மதத்தை பயமுறுத்தி வாங்கினா, அல்லது கணவனை ஏமாற்றி வாங்கினா, அல்லது unable to understand the nature and consequences, அதனுடைய விளைவுகளை அறிய முடியாத நிலையில் அவள் ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருக்கா, பித்த சுவாதீனத்தில் இருக்கா, அல்லது போதையில் இருக்கா, அல்லது வேறு மயக்க மருந்துகள் இருக்குது, 18 வயசுக்கு கீழே, அல்லது அவளால் அவளுடைய கன்சென்ட்டை சொல்ல முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். எக்ஸப்ஷன்னா மெடிக்கல் ப்ரொசீஜர். ஒரு இப்போ நம்ம ஒரு விரலை உபயோகித்தாலே ரேப்புன்னு சொல்லுதோம். டாக்டரு விரலை உபயோகிக்கலாம், அப்போ அவங்கள உடனே கொண்டு வர முடியுமான்னு ஒரு எக்ஸப்ஷன் கொடுக்காங்க. அதே மாதிரி கணவனும் மனைவியும் 18 வயசுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் அது rape இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
இதில் ரொம்ப முக்கியமான கான்செப்ட் என்னன்னா கன்சென்ட். கன்சென்ட் இருக்கா இல்லையாங்க தான் முக்கியம். இதில் எவிடன்ஸ் ஆக்டில் வரும்போது என்ன சொல்லுது, இப்படி ஒரு rape புன்னு இருக்குன்னு சொல்லிட்டு அவள் எனக்கு கன்சென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த லா ப்ரிசியூம்ஸ் அங்கே கன்சென்ட் இல்லைன்னு ஒரு ப்ரிசம்ஷன் இருக்குது. அது எவிடன்ஸ் ஆக்ட் பாரதிய சாட்சிய சட்டத்தில் அப்படி ஒரு ப்ரிசம்ஷன் இருக்குது. கன்சென்ட் தான் முக்கியம். ஒன்ஸ் கன்சென்ட் இருந்ததுன்னு சொன்னால் அந்த அஃபென்ஸ்லேருந்தே வெளியே வந்துடலாம். அப்போ கன்சென்ட் முக்கியம். அந்த கன்சென்ட் எப்படிங்கிறதுக்கு இதில் இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் அவன் என்ன சொல்லணும், கன்சென்ட் இருந்ததுன்னு காட்டணும். கன்சென்ட் இருந்ததுன்னு காட்டுறதுக்கு அவள் கன்சென்ட் நான் கொடுக்கலன்னு சொல்லிட்டா லா ப்ரிசியூம்ஸ் அங்கே கன்சென்ட் இல்லைன்னு. Burden of proof is on the accused. Accused தான் காட்டணும் கன்சென்ட் இருந்தது, அந்த பெண் என் கூட வந்தா, அவள் தான் ரூபா எடுத்துகிட்டு வந்தா, அவள் தான் என்னை கூட்டிகிட்டு போனான், அவள் அனுப்பின இமெயில் இருக்குது, இந்த டெலிஃபோன் மெசேஜ் இருக்குது அப்படின்னு காட்ட வேண்டிய பேர்டன் ஆஃப் ப்ரூஃபு கன்சென்ட்டை பொறுத்த வரைக்கும் it is on the accused. Consent requires voluntary participation. அவன் வந்தாங்கங்கிறதுனால மட்டும் இல்லை, கன்சென்ட் இருக்குங்கிறத காட்டணும். ஃபால்ஸு ப்ராமிஸுங்கிறது ஒரு இஷ்யூவாக இது வரைக்கும் இருந்தது. உன்னை கல்யாணம் கட்டிக்கிட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கற்பழிக்கான் அப்படின்னு நிறையா வரும். அதில் என்ன வரும், ஃபால்ஸு ப்ராமிஸ்னு வரையில் அது ரெண்டு விதமான சூழ்நிலையில் இருக்கும். இவன் அவ கூட ஒன்றா இருக்கையில் கல்யாணம் முடிச்சுக்கலான்னு தான் இருந்திருப்பான். உண்மையில் என்ன கல்யாணம் முடிக்கணுங்க தான் என்ன இருக்குது. பின்னால் சப்சக்வெண்ட் டெவலப்மெண்ட்டு அது அவனால் முடியாமல் போகலாம், அது சீட்டிங் இல்லை. ஆனால் சிலவன் என்ன செய்வான், ஆரம்பத்துலேருந்தே சீட்டிங். அவனுக்கு நல்லா தெரியும் இவளை கல்யாணம் முடிக்க போகிறது இல்லைன்னு. ஆனால் இவ கூட பழகிட்டு இருந்திருப்பான், இவ கூட இன்டர் கோர்ஸ் வச்சுருந்துருப்பான், அது சீட்டிங்காக இருக்கும். அப்படி இல்லாமல் பின்னால் உள்ள சூழ்நிலைகள் மாறிப்போனால், செர்டைன் சர்க்கம்ஸ்டான்சஸ் அன்ஃபோல்ட், எதிர்பாராத சூழ்நிலைகளில் போனால் அங்கே அவன் ஏமாத்தினான் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவாங்க. இப்போ இதுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் வச்சுட்டாங்க. திருமணம் காட்டிட்டு நீ உறவு கொண்டாங்க மாதிரி அது ஒரு ஏமாற்றம் ஒரு குற்றம் அப்படிங்கிறத தனியாகவே வந்துட்டு. இதில் அந்த பெண்ணுடைய வாக்கு மூலத்தை எடுத்துக்கலாமாங்கிறதுக்கு நிறைய தீர்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் இது ஒரு அந்த பெண்ணு பயத்தில் இருப்பாள், உடனடியாக ரிப்போர்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் பேசி இதெல்லாம் வெளியே தெரிஞ்சால் நம்ம கேசம் கஷ்டமாக இருக்கும், கேவலமாக இருக்கும் அப்படின்னு பேசி கடைசியாக கொண்டு வருவாங்க. அதனால் லேட்டாக கூட வரலாம். அவளுடைய வாக்குமூலத்தை எப்படி எடுத்துக்கணும், அதாவது அவள் வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு முன்னால் குடும்பக்காரங்கெல்லாம் பேசி அவளுக்கு இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, இப்படி வாக்குமூலம் கொடுக்கணும், அதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத நிறைய தீர்ப்புகளில் வருது. பிறகு அவளை ஒரு கூட்டு குற்றவாளின்னு பார்க்கக்கூடாது, அவளும் கூட இருந்தால் செய்தா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. இது வேர்ட் ஆஃப் காஷன் அப்படின்னு ஒரு தீர்ப்பில் சொல்லுவாங்க, பார்த்து செய்யுங்க. ஏன்னா சில இடங்களில் வேணும்னே தேவையில்லாத ஒருத்தனை கொண்டு போய் இந்த மாதிரி கற்பழி குற்றம்னா கொஞ்சம் சீரியஸ் குற்றங்கள்லாம் மாட்டி விடணும் அப்படின்னு வேண்டாதவனை செய்தாங்க அப்படின்னு. இதில் ஜென்ரல் கைட்லைன்ஸ் எல்லாம் அன்கராபரேட்டட் எவிடன்ஸ் இருந்தால் கூட அவ சொன்னதை வச்சு கேட்கலாம், டிஸ்கிரிப்பன்ஸாக பார்த்துக்கிடுங்க, மெடிக்கல் ஒப்பீனியன், அப்படி நிறைய இந்த விஷயங்களுக்கு நிறைய தீர்ப்புகள் வருது. இதில் முக்கியமானதுங்கிறது ரேப்பில் consent. Once consent is proved அந்த அஃபென்ஸே இல்லாமல் ஆயிடுது. அவன் போனது ரைட்டு, இன்டர் கோர்ஸ் இருந்தது சரி, ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க, லாட்ஜுக்கு போனாங்க, போயிட்டு வந்தாங்க, ஒரு வாரம் இருந்தாங்க, வெளியூரெல்லாம் போனாங்க, ரைட்டு. அது நார்மல் கோர்ஸில் அது அவள் நான் கன்சென்ட் இல்லாமல் தான் கூட எல்லாம் போனேன் அப்படின்னு காட்டினான்னா அது rape. பயந்து போய் கூடயே போனேன் அப்படின்னு சொன்னான்னா rape ஆயிடும். இல்லை அவன் இஷ்டப்பட்டு கன்சென்ட்டோடு தான் வந்தான்னா அந்த குற்றத்திலிருந்தே வெளியே வந்துடுவாங்க. இனி பனிஷ்மெண்ட் என்ன அப்படிங்கிறத இந்த செக்ஷனில் சொல்லுவாங்க. இது ஃபஸ்ட்டு பார்ட்டில் பனிஷ்மெண்ட்டை சொல்லியிருந்தாங்க. செகண்ட் பார்ட்டில் வந்து இந்த வேலியே பயிரை மேய்ந்தால் அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு சொல்லுவாங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸரே rape குற்றஞ்சாட்டப்படுது அவரோட லிமிட்டுக்குள்ள, அவரோட within the limits of the police station ப்ரிமிசஸுக்குள்ளேயே, அல்லது அவரோட சபார்டினேட் ஒரு டிஎஸ்பி இருக்கார், அவருக்கு கீழே உள்ள ஸ்டேஷன்களில் ஒரு ஸ்டேஷனில் இருக்க ஒரு பெண்ணோட உறவு கொண்டார் அப்படின்னா அதெல்லாம் இந்த இதுக்குள்ளே ஒரு மூணு விதமான. அந்த போலீஸ் அதிகாரி அவருடைய ஏரியாவில் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஒரு பெண்ணை கற்பழித்தாரோ, அல்லது அவர் ஸ்டேஷன்லேயோ, அல்லது ஒருத்தர் அவருடைய சபார்டினேட்டோட கண்ட்ரோலில் கஸ்டடியில் இருக்க ஒரு பெண்ணை கற்பழிச்சாங்க அப்படிங்கிறதா வருது. இது பப்ளிக் சர்வெண்ட்டு அவங்களோட கஸ்டடியில் இருக்காங்க அப்படின்னு. ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், அது கொஞ்சம் டிஸ்டர்ப்டு ஏரியாவில் ஆர்ம்டு ஃபோர்ஸஸை போஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்க கற்பழிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக ஒன்று. Management staff of the jail, remand home, அவங்க இவங்கெல்லாம் கண்ட்ரோலில் இருக்கவங்க. இவங்க கண்ட்ரோலில் இருக்கவங்க அங்கே இருக்க ஒரு பெண்ணை கற்பழித்தார்கள் என்றால் என்ன குற்றம், என்ன தண்டனை கொடுக்கணுங்கிறதுக்கு அதிகமாக இதெல்லாமே ஹையர் லெவலில் இருக்கவங்க. Management of the staff of the hospital, relative, guardian or teacher, அவங்கெல்லாம் இவங்களுடைய கண்ட்ரோலில் தான் அவங்க இருக்காங்க. அப்படி இருக்கையில் அந்த பெண்ணுக்கு எதிராக குற்றம் செய்தார்கள் என்றால் அதிகமான தண்டனை கொடுக்கணும். கம்யூனியல் வயலன்ஸ், ஒரு பெண்ணு கர்ப்பிணியாக இருக்கான்னு தெரிஞ்சுட்டே அவளை கற்பழிக்கலாம். Capable of giving consent, control and dominance over the woman, woman suffering from mental or physical disability. அது இல்லாமல் ஒரு இவரோட கற்பழி குற்றம் காரணமாக அவளுக்கு பாடி ஹார்மோ அல்ல கை கால் உடையுது, ஊனமுற்றவராகிறார், அல்லது உடம்பு டிஸ்பிகர்ஸ் உருக்குலைகிறது அல்லது உயிருக்கு ஆபத்து வருது, இப்படியெல்லாம் உள்ள சூழ்நிலை. Repeatedly on the same woman அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு கொஞ்சம் தண்டனையை அதிகமாக கொடுக்காங்க. Rigorous imprisonment shall not be less than 10 years, imprisonment for life, remainder of that person's, அவனுடைய வாழ்நாள் முழுவதும் அவன் ஜெயிலில் இருக்கணும், மினிமம் 10 years அப்படின்னு. ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்னால் என்ன? ஹாஸ்பிட்டல் அப்படின்னா ஹாஸ்பிட்டல்னா சொல்லும்போது அந்த காம்பவுண்டுக்குள்ளே எங்கே நடந்தாலும் ஹாஸ்பிட்டல் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. women அண்ட் சில்ட்ரன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு இதில் தண்டனையை பற்றி சொல்லுவோம். தண்டனை ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டான்சஸில் போலீஸு, பப்ளிக் சர்வெண்ட்டு இப்படி ஒரு லெவலில் கண்ட்ரோலில் இருக்க வச்சுக்கிட்டு இருக்க ஒரு ஆள், உயர்நிலையில் இருக்க ஒரு ஆள் ஒரு பெண்ணை கற்பழித்தால் என்ன தண்டனைங்கிற கொஞ்சம் அதிகமான அளவு கொடுக்கும். அது போக வேறையும் சில சூழ்நிலைகளில் கொடுக்காங்க. ஒரு 16 வயசுக்கு கீழே உள்ள ஒரு பெண்ணு அவளை கற்பழித்தாங்க அப்படின்னா 20 வருஷ தண்டனை, வாழ்நாள் பூரா சிறை அப்படின்னு. அடுத்ததில் 12 வயசுக்கு கீழே அவங்களுக்கும் 20 வருஷ தண்டனை இருக்குது. இங்கே வந்து டெத்து பெனால்ட்டி கொடுக்கும். இந்த பெண்ணுக்கு மெடிக்கல் அலவன்ஸுக்கு, மெடிக்கல் தேவைக்கு ஃபைன் போடணும். அந்த ஃபைனை பெய்டு டு the victim, இதுலையும் பெய்டு டு the victim. 16 வயசுக்கு கீழே 18 வயசுக்கு கீழே உள்ள பெண்ணை கற்பழித்தால் அதில் உள்ள ஃபைனை விக்டிமுக்கு கொடுக்காங்க. மெடிக்கல் அலவன்ஸுக்கு, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸுக்கு தேவையான அளவு அந்த ஃபைன் இருக்கணும். Punishment for causing death or resulting in persistent vegetative state of victim. ஒரு வெஜிடேட்டிவ் ஸ்டேட்னா கை கால் அசைய முடியாமல் படுத்த படுக்கை ஆயிருந்தாங்க, அவங்க மாதிரி ஒரு கொண்டு போனாங்கன்னா அவங்கள injury which causes death of the woman அல்லது அசைய முடியாத நிலைக்கு கொண்டு வந்துட்டுனா என்ன தண்டனை அப்படின்னு இங்கேயும் டெத்து ஒரு பெனால்ட்டியாக இருக்குது. 20 வருஷம் இல்லை, not less than 20 வருஷம், remainder of life. In sexual intercourse by husband by upon his wife during separation, whether under a decree of separation or otherwise. ரெண்டு பேரும் தனியாக வாழ்தாங்க, ஒரு டைவர்ஸ் டிகிரி வாங்கிட்டு தனியாக வாழ்தாங்க, இல்லாட்டா வேறு வகையில் தனியாக வாழ்தாங்க அப்படிங்கையில் அவளோட இஷ்டம் இல்லாமல் வித்தவுட் ஹெர் கன்சென்ட் இருந்தாங்கன்னா அவங்க கணவர் உடலுறவு கொண்டால் அவருக்கு 2 வருஷம் தண்டனை. மனைவியாக இருந்தாலும் if they are living separately, தனியாக வாழ்கிறார்கள் என்றால், அது டைவோர்ஸ் டிகிரி வாங்கிட்டோ வாங்காமலோ இருந்தால் அவளோட கன்சென்ட் இல்லாமல் உடலுறவு கொண்டால் தனி தண்டனை. By a person in authority, கொஞ்சம் அதிகாரத்தில் இருக்கவங்க, a person in authority or in a fiduciary relationship. ஒரு ஆஃபீஸில் மேனேஜராக இருக்கார், இல்லை அவளுக்கு மாமா அல்லது பணம் கடன் கொடுத்துருக்காரு, இப்படி உள்ள சூழ்நிலை, அல்லது அவர் ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டாக இருக்கார், superintendent, manager of jail, management of hospital அப்படின்னு இருக்கவங்க இந்த 4 பேர் பேரை சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, abuses such position or fiduciary relationship to induce or seduce any woman either in custody or under charge or present in the premises to have sexual intercourse with him. Such sexual intercourse not amounting to the offense of rape. இவங்க இன்டர்கோர்ஸ் வைக்கிறதுக்கு இவன் முடிவு பண்ணிட்டாங்க, அவளை என்ன செய்தான், கன்சர்ண்டாக வாங்கிடுதான். எப்படி கன்சர்ண்ட்? உதாரணத்துக்கு பர்சன் இன் அத்தாரிட்டின்னு வைங்க, மேனேஜரு உனக்கு இன்க்ரிமெண்ட் வேணுமா, அன்னைக்கு என் கூட சினிமாவுக்கு வா, என் கூட ஹோட்டலுக்கு வாங்க, இவளும் வாரா போகிறான். அப்போது அங்கே such is intercourse not amounting to the offence of rape. Offence of rape ஏன் இல்லை? அங்கே கன்சர்ன் இருக்கு. அவள் வயசு வந்த பொண்ணு கூட போகிறா, கன்சர்ன் இருக்கு. ஆனால் அதை அவன் எப்படி வாங்குதான்? அவனுடைய அத்தாரிட்டியை உபயோகித்து அந்த கன்சர்ண்டை வாங்குதான். அதனால் அவங்கள தண்டிக்காங்க. Shall not be less than 5 years, may extend to 10 years. 4 விதமான பர்சன் இன் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டாங்க. ஆஃபீஸில் பெரிய ஆளாக இருப்பார், இல்லாட்டா ஃபிடியூசர் ரிலேஷன்ஷிப்பு, ஒரு பணம் சம்மந்தப்பட்டதான இருக்கும், ஒரு பேங்கில் லோன் வாங்கணும் மேனேஜராக இருக்கலாம், உனக்கு இல்லை லோன் வாங்க போகிறதுக்காக இருக்கலாம், உனக்கு நான் லோனை போடுதேன், சீக்கிரம் போட்டு தரேன், நீ என் கூட வான்னு கேட்கலாம். கடன் கொடுக்கலாம், உனக்கு கடன் வேணுமா, அன்றைக்கி என்கிட்ட வந்தான்னா நாளைக்கு உனக்கு கடன் தாரேன்னு கடன் கொடுத்தோன்னு சொல்லலாம். இல்லை மாமா பொண்ணு மரம் அப்படின்னு ஒரு கண்ட்ரோலில் இருக்கவங்க இருக்கலாம், அவள் தான் குடும்பத்தையே கவனிச்சுக்கிட்டு இருப்பார். அல்லது பப்ளிக் சர்வெண்ட்டு உனக்கு இந்த பிளான் அப்ரூவல் வேணுமா என் கூட வான்னு கேட்காங்க. மேனேஜர், சூப்பரண்டென்ட்டு, ஹாஸ்பிட்டல் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா not amounting to the rape, அவர்கள் செயல் கற்பழிப்பு குற்றம் அல்ல. அதில் என்ன சொல்லியிருக்கோம்? வித்தவுட் கன்சர்ன்டு அப்படின்னு சொல்லியிருக்கோம். இங்கே என்ன ஆகுது? வித்து கன்சர்ன்டு தான். ஆனால் அந்த கன்சர்ன்டை எப்படி வாங்கினாங்க? Abuses such position or fiduciary relationship, அவர்களுடைய நிலையை தவறாக பயன்படுத்தி அவளை தூண்டி அங்கே அவ கன்சென்ட்டை வாங்கினாங்க. அதனால் அது rape இல்லை, இருந்தாலும் இந்த செக்ஷனுக்கு கீழே குற்றமாகும். அங்கே சொல்லியிருக்க விஷயங்கள்லாம் ரேப்புங்கிறது இங்கே வரும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷனாக சொல்லுவாங்க. Public servant, position in authority, super hospital, jail. Sexual intercourse by employing deceitful means. இதான் நான் ஏற்கனவே சொன்னேன். Whoever by deceitful means or by making a promise to marry a woman without any intention of fulfilling the same. அவளுக்கு அவளை திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல், நான் உன்னை கல்யாணம் முடிச்சுக்கிட்டு தானே ஏமாற்றி அவ கூட உறவு வச்சுக்கிட்டு அவங்களா, இது தண்டிக்கு இந்த செக்ஷன். டிசீட்ஃபுல் மீன்ஸ் வஞ்சனை செய்து, அல்லது making a promise to marry, நான் உன்னை திருமணம் செய்வேன் என்று உறுதிமொழி கூறி, without the intention of fulfilling the, அவன் திருமணம் செய்ய போகிறாங்க எண்ணமே இல்லை, has sexual intercourse with her, அது not amounting to offence of rape. ஏன்னா அவளும் கன்சென்ட் இருக்கு அப்படின்னு, கன்சென்ட் வாங்கினது தப்பு, by deceitful means or by a false promise. அவங்கள செக்ஷன் 69 தடுக்கு.